முதல்ல மிதுன ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா விகட யோகம் உண்டு. பேச்சு திறமையால் சாதுரியத்தால் வெல்லும் திறமை உண்டு. பேச்சு தாங்க பொருளாதாரம். இவங்க பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா நிச்சயம் பொருளாதாரம் உண்டு. மிதுன ராசிக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரம் இல்லாத மிதுன ராசியில் இவங்க ராசி ரெண்டாம் அதிபதியே இவங்க ராசிக்கு. இதில் ராசிக்கு இன்னொரு அம்சம் உண்டு, பேச்சு திறமை. மிமிக்கிரி சொல்லுவாங்க நிறைய பேர். பாட்டு ஸ்டேஜ் ஏறுற வரைக்கும் ஒரு மார்க், ஸ்டேஜ் ஏறிட்டால் மிமிக்கிறது இதெல்லாமே பண்ணிடுவாங்க. மேடை ஏற்றுறது தான் கஷ்டம், ஏற்றுனதுக்கப்புறம் கட கட கடன்னு போயிடும். அந்தளவுக்கு இவங்களுக்கு ஸ்கில்லாக இருக்கும். இவங்களுக்கு இனிஷியேட் பண்ணும் பொழுது ரெண்டு குழப்பம் இருக்கும், பண்ணலாமா வேண்டாமா, ரெண்டு மனநிலைமை. ஆனால் ஒன்ஸ் உள்ள இன்வால்வ் ஆகிட்டா சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. எப்போவுமே இரண்டு மனம் இரண்டு சிந்தனை, குழப்பங்கள் ஏற்பட்டு அதை தீர்வு எடுத்து அப்புறம் போவாங்க. விகடகவி யோகமுடைய மிதுன ராசி பெண்களை பொதுவாக இன்றைக்கி மிதுன ராசியுடைய பெண்கள் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அவங்களோட வாழ்க்கை நிலை, வேலை எப்படி இருக்கும், திருமணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதார விருத்திகள், குழந்தை பிறப்பு, சொத்து சுகம் சேர்க்கைகள், பிஸ்னஸ் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவு வகைகள், தந்தை தாய் அவங்களோட உறவு முறைகள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அப்போ அது சார்ந்த வீடுகள் சொத்துக்கள் தெளிவாக இப்போ பார்க்க போகிறது அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்க போகுது. ஒரு சிலருக்கெலாம் பார்த்திங்கன்னா 60-65 வயசில் எல்லாமே நடந்திருக்கும். ஒரு 45 வயசில் இருக்கிற ஒரு முக்கால்வாசி நடந்திருக்கும். இன்னும் மீதி நடக்க போகுது. ஆக மொத்தம் இது நடக்கும்னு சொல்லலாம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். aanmeega parikaram சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மிதுன ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா விகட யோகம் உண்டு. பேச்சு திறமையால் சாதுரியத்தால் வெல்லும் திறமை உண்டு. பேச்சு தாங்க ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு. அப்போ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேச்சு எவ்வளோக்கு ப்ளஸ் பேச்சு ப்ளஸ்ஸோ அதே மாதிரி புரிதல் திறன், டக்குன்னு கிராப்சிங் பவர், அந்தளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. இந்த விஷயம் கரெக்டு தப்பு, இதை பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஜட்ஜிங்க்கு கரெக்டான ராசி இந்த ராசி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பெட் அனிமல்ஸ் மேலே ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கும். இவங்க பாருங்களேன், இவங்க எங்கே இருக்காங்க தான் பூனை வரும். இவங்க வீட்டை அருகில் பூனை, குருவி, அணில் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இவங்க இருக்கிற பக்கம் ஒன்று வளர்ப்பாங்க, இல்லை அவங்க வீட்டுக்கு தான் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் தாங்க பூனை குட்டி போட்டாச்சு, வீட்டில் தாங்க அணில் கூடு வச்சது, குருவி இங்கே தாங்க முட்டை வச்சு எழுதாச்சு அப்படின்னு அந்த உயிர் மற்ற விலங்குகள் இவங்க வீட்டில் வசிக்க ஆசைப்படுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அந்யோன்யம் உண்டு. முதல்ல இவங்களுக்கு வேலையை பற்றி பேசுவோம். வேலை முதல்ல இவங்க வேலைக்கு சேரும்போது சாதாரண ஒரு வேலையாக இருப்பாங்க. ஒரு எக்ஸாம் சொன்னால் பெண்களுக்கு சாதாரண ஒரு வேலையை போவாங்க, அப்படியே படிநிலை உயர்ந்து உயர்ந்து டைரக்டாக அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் என்டர் ஆகிற அளவுக்கு ஒரு ஸ்கில் வர அமைப்புடையது. ஸோ அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இதாக தான் இருக்கும். வேலை மிகுந்த சிறந்தது, வேலை சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்கும். போக போக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற அம்சம் உண்டு. வேலையில் இவங்களுக்கு கமாண்டிங் பவர். இவங்க கீழே நிறைய பேர் வருவாங்க, இவங்களே லாஸ்ட்டாக தான் போயிருப்பாங்க. இவங்களோட அந்த பேச்சு திறமை, மேடை பேச்சு, மற்றவங்கக்கிட்ட பேசுகிறது, அணுகுமுறைகள், இவங்களுக்கு அந்த ஞாபகம் வச்சுக்கிறது, ஒரு சில விஷயம் அந்த டேட்டில் இந்த வச்சோம் அப்படின்னு சொல்கிறது, மனக்கணக்கு போடுறது. ஒருத்தவங்க சொல்லும் பொழுதே டக்கு டக்குன்னு மனக்கணக்கு போட்டுருவாங்க. மனக்கணக்கு பொருளாதார ரீதியாக போடுவாங்க, இந்த ட்ராக் ஹிஸ்ட்ரியை கண்டுபிடிக்கிற இதிலும் போட்டுருவாங்க. இப்படி வந்திருக்கும், இந்த வார்த்தை சொல்கிறாங்கன்னா பின்னாடி எப்படி, அந்த அளவுக்கு நுட்பமான ராசி இந்த மிதுன ராசி. அப்போ வேலையில் கையில் ஒரு கிரிப்பாக இவங்க ஸ்டைலில் இருக்கும். வேலை சம்மந்தப்பட்டது இன்னும் வளர்ச்சி அடைய முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீர் நிறையுள்ள வழிபாடு ரொம்ப சிறந்தது. மூத்த சகோதரர்கள், இவருக்கு மூத்த சகோதரர்கள் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும், பாசம் இருக்கும். ஆனால் அந்த பக்கம் வந்து பாசம் வர்றது பார்த்திங்கன்னா புரியவே புரியாது. இருக்குங்கிறாங்களா இல்லைங்கிறாங்களா, இதே ஆணாக இருந்தால் என்ன தான் நம்ம காட்டுற பாசம் காட்டுறாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த அது லக்னம் மற்ற அம்சங்கள் பார்க்கும் பொழுது தெளிவாக சொல்லலாம். மூத்த சகோதரனோட ஆதாயம் இருக்கா இல்லையா, அதை விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி. ரைட். இவங்களோட பொருளாதாரம், இவங்க பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா நிச்சயம் பொருளாதாரம் உண்டு. மிதுன ராசிக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரம் இல்லாத மிதுன ராசியில் இவங்க ராசி ரெண்டாம் அதிபதியே இவங்க ராசிக்கு வருது. அப்போ இவங்களுக்கு பொருளாதாரம் உண்டு. குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு இவங்க கணக்கு வழக்கு பார்ப்பாங்க. இவங்க சம்பாதிக்கிறது கம்மியாக இருந்தால் கூட அந்த பெண்கள் ஹஸ்பண்ட்கிட்ட என்ன கணக்கு, எவ்வளோ செலவு பண்ணீங்க, ஏன் எவ்வளோ செலவு பண்ணீங்க, கணக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே அவங்க கணவன்மார்கள் ஐயோ கேள்வி கேட்பாங்களேன்ட்டு அந்த இது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல இந்த மிதுன ராசிக்கு நல்லாயிருக்கும். எம்ப்ளாய்மெண்ட்டும் சரி, வீட்லேயும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு டார்கெட்டு அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. அது மைண்டில் வச்சுக்கிட்டே ஓடிட்டு இருக்கவும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ செய்யணும், இதுன்னு. ரைட். பொதுவாக சொத்து வாங்க ஆசைப்படுங்க. இது மாதிரி வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனம் ரொம்ப ஆசைப்படுற ராசி இது. இது கரெக்டாக அமையும். அமைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கின உடனே இன்னொரு சொத்து அமையும். ஒரே நேரத்தில் ஒரு வீடு, ஒரு இடம். அவள் பெரிய இடங்க, அந்த ரெண்டு சென்ட்டு ரெண்டு சைட்டு வாங்குகிறோம், அதில் ஒரு சைட்டில் வீடு கட்டுறோம், ஒரு சைட்டு காலியாக இருக்குது அப்படின்னு அமையக்கூடிய அம்சம் இருக்குது. இவங்க வாங்குற பக்கம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கார்னர் சைட் அமையும். அப்போ கார்னர் சைட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு சந்துக்குள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்கும். கார்னர் சைட் இல்லைன்னா அது நான் நாலு மூலை அந்த மாதிரிலாம் இருக்கும். வீட்டில் ஊஞ்சல் வைக்க ஆசைப்படுவாங்க. ஊஞ்சல் இருக்கணும், ஓப்பன் பால்கனி இருக்கணும், ஜன்னல் பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இந்த இது இவங்களுக்கு பொதுவாகவே உண்டு. அப்போ இந்த இவங்களுக்கு இந்த ஹால் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கணும். டிவி, அந்த டிவி இன்டீரியர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக ஆசைப்படக்கூடிய அம்சம் உண்டு. சோஃபா, பெட்டு எல்லாமே ஃபர்னிச்சர். இவங்ககிட்ட வீடு எப்படி இருக்குன்னு கேட்டாலும் ஒரு ஸ்டோரி வச்சுருப்பாங்க பாருங்கள். உங்கள் ஸ்டோரி இவங்க கேட்டாலே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். பொதுவாக அந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட உள்ளே படிக்கட்டும்பாங்க, அதும்பாங்க, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், அந்த அளவுக்கு பேசக்கூடிய அம்சம். ஆனால் அது நிறைய பேர் அச்சீவ் பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. ஒரு சிலர் அச்சீவும் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க உந்துகோலில் மட்டும்தான் கணவன் போவாங்க. ரைட். வண்டி வாகனம், இவங்க பேரில் வண்டி வாகனம் இடம் சொத்துல அமைஞ்சிருங்க. கணவன் இவருக்கு வாங்கிக்கோங்க, எங்கள் பேரில் போட்டால் ஆடிட்டிங் பிரச்சனை அது வருது, இவங்க பேரில் அமைஞ்சிரும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு அமையலை அப்படின்னு. பட் ஏதோ ஒரு வகையில் சொத்து வந்தே தீரும், பயப்பட தேவையில்லை. இவங்களுக்கு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட கணக்கு வழக்குகள், எழுத்துக்கள் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். அதாவது இவங்களுக்கு ஒரு மெயின் அங்கீகாரம் கொடுக்குற அதிகாரம் உண்டு. கிரீனிங் சைன் போடக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு இணையாக ஒரு அப்ரூவல் கொடுக்குற நிர்வாக கமிட்டியில் வரக்கூடிய அம்சம் உண்டு. இதை பார்ப்போம். அடுத்தது இவங்களுக்கு முக்கியமாக குழந்தை பிறப்பு பற்றி கொஞ்சம் கவனிக்கணும். குழந்தை பிறப்பு உண்டு. குழந்தைகள் நிறைய பேர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆனால் இவங்களுக்கு ஒரு மிஸ்கரேஜ் இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு நிறைய பேர்த்துக்கு மிஸ்கரேஜ் ஆச்சு, டியூபுல் நின்றுச்சு, முதல் குழந்தை நல்லா பிறந்துட்டாங்கன்னா தத்து கொடுத்து எடுத்தோம், இது மாதிரி ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி வந்துடுதுங்க. குழந்தைய சம்மந்தப்பட்ட ஒரு சிறு வருத்தம், என்ன குழந்தை பிறக்கலைன்னு வருத்தம் ஒரு சிலர் இருக்குது. பிறந்துட்டா என்னென்னா சொன்ன பேச்சையே கேட்க மாட்டான், குறும்பு ஓவராக இருக்குது, மதிக்க மாட்டேங்கிறான், ஆக மொத்தம் ஏதோ ஒரு சின்ன கவலை இருக்கும். பட் அது போக போக மாறிடுங்கிறது தான் முக்கியம். அதை நம்ம உறுதியாக தசாபுத்தி மற்றதெல்லாம் பார்க்கும்போது தெளிவாக ஆமாங்க மாறுது மாறலை அப்படின்னு சொல்லிடலாம். ரைட். திருமணம் நிச்சயமாக இருக்கும். திருமணம் வரன் தானாக தேடி வரும். இப்போ இவங்களுக்கு திருமணம் பார்த்திங்கன்னா, திருமணம் அந்நிய மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வெளியூர், ஒரு 70 கிலோமீட்டர் தள்ளி, ஒரு கிராமத்து பக்கம்னா 70 கிலோமீட்டர்னு சொல்லுவோம். இதே டவுன்னா அசலூரில் வெளியூர்லேருந்து வருவாங்க, அந்நியத்திலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வாரம் நல்லாயிருக்கும். ஆசிரியர் தன்மை இருக்கும் வருகின்ற கணவருக்கு. கொஞ்சம் உடல் வாகம் இருக்க வாய்ப்புண்டு. லட்சுமி கடாட்சமான முகம் உண்டு அவருக்கு, அட்ராக்டிவ் ஃபேஸ் இருக்குது. நிறைய பேர் ஆசிரியராக இருப்பாங்க, பேங்க்கு இந்த மாதிரி துறையில் இருப்பாங்க, ஃபினான்ஸ் செக்டர்லாம் கொஞ்சம் நல்லா ஆர்வம் இருக்கிற வருவாங்க. இவங்களுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆர்வம் வந்துடும். பொதுவாக இவங்க பிஸ்னஸில் கணவன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பார், இல்லை பார்ட் டைம் செகண்ட் ஹேண்டு வேலைக்கு போயிட்டுருக்காரு, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து உங்களை பார்த்துக்க சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி இருக்கும். ரைட். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஒன்றே ஒன்று இவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதுன்னா, திருமணம் நல்லாயிருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது பொதுவாக திருமணம் பேச்சுவார்த்தைகள் பேசும்போது பார்த்திங்கன்னா இந்த மழை வர்றது, நகை வாங்கும்போது மழை வர்றது, பத்திரிகைன்னு மழை இருந்தது. மழை காலங்களில் திருமணம் நிச்சயமாகும், இல்லை நிச்சயம் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இவங்க பொதுவாக நிறைய பேர்த்துக்கு கோயில், அந்த மாதிரி கோயில் அருகில், பள்ளிக்கூடம் அருகில் திருமணம் நடக்கும். ஒரு சிலருக்குலாம் சொல்லியிருந்தேன், கோயிலில் அவங்க அந்த ராகுகேத்து வந்து சர்ச்சு பக்கத்தில் வந்துடுது, சர்ச்சு ஆமாம் சர்ச்சு காம்ப்ளெக்ஸில் இருந்தது, முஸ்லீம் மசூதிக்கு பக்கத்தில் தான் மண்டபம் அப்படிங்கிற மாதிரிலாம் அமைஞ்சிரும். ஆக மொத்தம் இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். ரைட். இவங்களுக்கு இவரோட தந்தைக்கு ஏதோ ஒரு சிறு கேஸோ ஏதோ ஒன்று இருந்து வெளியே வருங்க. தந்தைக்கு ஒரு கேஸ் இருக்கும். கேஸ் இல்லை, மிதுனராசி தந்தைக்கு அப்பா பேரில் ஒரு நெகட்டிவ் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, ஒரு சிறு அவமானம் ஆயிடுச்சு, அதை நாங்கள் தான் சமாளித்தோம் அப்படின்னு ஒரு சின்ன கேஸ் இருக்கும். அதில் மீண்டு வந்துடுவாங்க. பட் மிதுனராசியின் தந்தைக்கு ஒரு சிறு அவமானம் இல்லாமல் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் லைட்டாக ஏறிட்டாவது போய் பஞ்சாயத்து பண்ணிட்டாவது வந்துடுவார்.
இவங்க தாய்க்கும் இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர்த்துக்கு முக ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்கும். என் முகமும் அம்மா முகம் ஒரே மாதிரி, பிஹேவியர் ஒரே மாதிரி இருக்குது. நிறையா சிமிலாரிட்டிஸ் வந்துடும். அம்மாவுக்கும் இந்த மிதுன ராசி பெண்ணுக்கும் சிமிலாரிட்டிஸ் ஒரே மாதிரி இருக்கும். சமையல்லேருந்து பழக்க வழக்கத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரே மாதிரி இருக்கும். சரி, இப்போ தந்தை தந்தை வழி குடும்ப உறவுகள் உண்டு. அதில் ஒரு சிலதுங்கள் அளவாக இருக்கும். சித்தப்பா என்ற உறவு வகைகள் உண்டு. லாங் டேர்மாக ரிலேஷன்ஷிப் ஆவரேஜாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சமாக இருக்கும். பிஸ்னஸில் கூட்டுகள் நிறைய வருவாங்க. டெம்பரரி கூட்டா லாங் டேர்ம் கூட்டான்னு மட்டும் பார்த்துக்கணும். பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா சிறந்த நிர்வாகம் இருப்பாங்க. கணக்கு வழக்கெல்லாம் பக்காவாக கேட்பாங்க. இவங்கள்ட்ட டீம் போடுறதுக்கே யோசிப்பாங்க. இவங்க வேலை செய்யறதை விட வேலை வாங்குறதுல திறமை படித்தவங்க. நிறைய வேலைகள் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ரைட். இது மாதிரி அப்புறம் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த ஹெட்செட் அது மாதிரி அடிக்கடி ஹெட்செட்டு, மியூசிக்கு, இவங்ககிட்ட ஒரு லைப்ரரி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. லைப்ரரி மாதிரி அடிக்கடி படிக்கிறாங்களோ இல்லையோ லைப்ரரி இருக்கும். ஹெட்செட் சம்மந்தப்பட்டது நான் ரொம்ப மொபைல் ஃபோனில் ரொம்ப ஆசைப்படுவாங்க. மொபைல் ஃபோன் இந்த மாதிரிலாம் இருக்கும். புது மொபைல்லாம் ஆசை இருக்கும். டைம் இருக்கோ இல்லையோ ஆனால் வாங்கிடுவாங்க. இந்த இதில் ஒரு ரீசெண்டாக ஒருத்தர் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் சீலிங் ஃபேன் இருக்கோ இல்லையோ டேபிள் ஃபேன் ஒன்று வந்துடுதுங்க. நிறைய பேர்த்து வீட்டுக்கு டேபிள் ஃபேன் வந்துடுது அப்படின்னாங்க. அப்போ கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேலே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா டேபிள் ஃபேன் ஒன்று இருக்கும். சீலிங் ஃபேன் இருக்கோ இல்லையோ டேபிள் ஃபேனு, இல்லைன்னா அடுத்து ஏசி, இந்த மாதிரி பொதுவாகவே அமைஞ்சிருது. இவங்க மெத்தையில் படுக்க விருப்பம் உண்டு. மெத்தை சம்மந்தப்பட்டதுக்கு பாயில் படுத்தால் கூட மேலே துணி போட ஆசைப்படுவாங்க இந்த ராசிக்கு. ரைட். இந்த ராசிக்கு இன்னொரு அம்சம் உண்டு, பேச்சு திறமை. மிமிக்கிரி சொல்லுவாங்க. நிறைய பேர் பாட்டு ஸ்டேஜ் ஏறுற வரைக்கும் ஒரு மார்க், ஸ்டேஜ் ஏறிட்டால் மிமிக்கிறது இதெல்லாமே பண்ணிடுவாங்க. மேடை ஏற்றுறது தான் கஷ்டம். ஏற்றுனதுக்கப்புறம் கட கட கடன்னு போயிடும். அந்தளவுக்கு இவங்களுக்கு ஸ்கில்லாக இருக்கும். இவங்களுக்கு என்னென்னா ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணும் பொழுது ரெண்டு குழப்பம் இருக்கும், பண்ணலாமா வேண்டாமா, ரெண்டு மனநிலைமை. ஆனால் ஒன்ஸ் உள்ள இன்வால்வ் ஆகிட்டா சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. எப்போவுமே இரண்டு மனம் இரண்டு சிந்தனை, குழப்பங்கள் ஏற்பட்டு அதை ஒரு தீர்வு எடுத்து அப்புறம் போவாங்க. இவங்ககிட்ட ஒரு விஷயத்துக்கு கேட்டிங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக ஆன்சர் இருக்கும். ஆனால் அவங்க கன்ஃபியூஸாக இருக்கும்போது மட்டும் கூட இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கன்ஃபியூஸ் ஆகி பார்ட்னரை கன்ஃபியூஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸை கன்ஃபியூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. ரைட். நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, நண்பர்கள் வகையாக ஆதாயம் உண்டு. லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் நண்பர்கள் மெயின்டைன் பண்ணுறது முடியாது. இவங்க நண்பர்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி பேசலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையும் பொருளாதாரத்தையும் அடிக்கடி ரொம்ப நான் மெயின்டைன் பண்ண முடியாமல் சூழ்நிலை இருக்கும். ரைட். ஹெல்த் வைஸ் இவங்களுக்கு என்ன மாதிரி, பொதுவாகவே வயிறு சம்மந்தப்பட்டதில் யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் கவனம். இவங்க லைட்டாக ஃபைல்ஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நிறைய பேர்த்து சொல்லியிருக்கேன். அடிவயிறு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஃபைல்ஸு இந்த மாதிரி ஏதோ ஒரு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பொதுவாக இவங்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி நிறையா குடித்தாலே உங்களுக்கு முக்கால்வாசி ப்ராப்ளம். ஏன்னா ரெண்டாம் இடம் தண்ணி, ஆனால் அதான் பண்ண மாட்டாங்க, தண்ணி நிறையா குடிக்க மாட்டாங்க. பாடி ஹீட்டு இந்த பெண்களுக்கு வர காரணமே இதாக தான் இருக்கும். அதனால் இவங்களுக்கு பொதுவாக புது புது விஷயத்தை அணுக இந்த சென்ட்டு பர்ஃப்யூம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில இந்த அதுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணதுன்னா, ஒன்று செட் ஆகிட்டு அதை மெயின்டைன் பண்ணிக்கங்க. ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, என் பொண்ணுங்க புதுசு புதுசாக சோப்பு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு சோப்பு வாங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னு. ஏம்மா நல்லா தானம்மா இருக்குது உங்களுக்கு அது, அந்த அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, சோப்பு வாங்கினதுலேருந்து என் பொண்ணுக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்டது எந்த டாக்டரும் கூப்பிட்டு போகல, 2 வருஷமாக ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த தொந்தரவும் இல்லை. அப்போ சொன்னேன், உங்கள் அம்மாவே சொல்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கு செட் ஆகிருக்கலையே அதை விட்டுருங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி இது அப்போ அவங்க புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று ஃபிக்ஸ் ஆனால் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்காங்க. இதுதான் இவங்களுக்கு நான். உங்களுக்கு இரண்டாவது பிறந்த குழந்தை பிறந்தது பெண், பணம் சொத்து சுகங்கள் அதிகமாகும். ரைட். தாயுடன் அதாவது தாய் கூட அடிக்கடி சண்டையும் வரும். இவங்க தான் அவங்க அம்மாவே சொல்லுவாங்க, என் பொண்ணா மாமியாரான்னு தெரில, என்னையே இந்த திட்டு திட்டுறா அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த கருத்து வேறுபாடும் இருக்கும், ஆனால் பாசமும் இருக்கும், விட்டு தர மாட்டாங்க. சரி, இந்த மாதிரி கதை சொல்லிகிட்டே போகலாம். சரி, யாருக்காவது மிதுன ராசி இந்த மாதிரி கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், இந்த பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். அந்த ஜோதிடம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.